பொதுவா மே 1ஆம் தேதினா ரெண்டு விஷயம் ஞாபகத்துக்கு வரும். ஒண்ணு உழைப்பாளர் தினம், இன்னொன்னு உழைப்புக்கே பேர் போன நம்ம தல ஏகேவோட பிறந்த நாள். ஒரு நடிகரா மட்டும் இல்லாம கார் மற்றும் பைக் ரேசரா, விமான வல்லுனரா, புகைப்பட கலைஞரா, இதையெல்லாம் தாண்டி ஒரு தன்னம்பிக்கை மிக்க மனிதரா தான் நம்ம தல அஜித்தை பாக்குறோம். அஜித்தோட திரையுலக பாதை எங்க தொடங்குச்சுன்னு தெரியுமா? 1992ஆம் ஆண்டு தெலுங்குல பிரேம் புஸ்தகம்ன்ற படமும் தமிழ்ல அமராவதி படம் மூலமாவும் அறிமுகமானாரு. இவரோட திருப்பு முனையா அமைஞ்ச படங்கள் தான் ஆசை, காதல் கோட்டை, வாலி மற்றும் அமர்க்களம். இதை தொடர்ந்து சமீபத்துல வெளியான குட் பேட் அக்லி திரைப்படம் வசூல் ரீதியா நல்ல வரவேற்பை பெற்றுச்சு. தல அஜித் 3 முறை பிலிம்பேர் விருதையும், 2 முறை சினிமா எக்ஸ்பிரஸ் விருதையும், 3 முறை விஜய் விருதையும், 2 முறை தமிழ்நாடு அரசு மாநில விருதுகள்னு வென்று சமீபத்துல குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு கையால பத்மபூஷன் விருதையும் பெற்றிருக்காரு. ajith ரசிகர்களை சந்திக்க மாட்டாருன்னு, விழாக்களுக்கு வர மாட்டாருன்னு, அதிகம் பேட்டிகள் தர மாட்டாருன்னு, தன்னுடைய உடல் நலன்ல அக்கறை செலுத்த மாட்டாருன்னு பல்வேறு விமர்சனங்கள் ajith மேல இருந்தாலும் நீண்ட வருஷமா கார் ரேசிங்ல தன்னோட ஆர்வத்தை வெளிப்படுத்திட்டு இருந்தாரு. கடந்த சில வருஷமா ரேசிங்ல இருந்து விலகி இருந்தவர் இப்ப மறுபடியும் கார் ரேசிங்ல ஈடுபட்டு வராரு. மேலும் துபாய் 24H car ரேசிங்ல பங்கேற்ற அஜித் குமார் ரேசிங் அணியில 3வது இடத்தை பிடிச்சு அசத்தி இருக்காரு. ரசிகர்கள் மற்றும் எல்லாரோட சார்பாவும் ஹாப்பி birthday தல.